எத்தனை தில்லுமுள்ளு செய்தாலும் பாஜகவின் சித்து விளையாட்டும் அதிமுகவின் பகல் கனவும் பலிக்காது என திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், எடப்பாடி பழனிசாமி களத்திலும் இல்லை, மக்கள் மனதிலும் இல்லை என்றாலும் நானும் ரவுடிதான் என்பது போல வாண்டடாக வந்து வண்டியில் ஏறுகிறார் பச்சை பொய் பழனிசாமி என தெரிவித்துள்ளார். ஆட்சியில் இருக்கும் போது டெல்லி பிக் பாசுகளுக்கு பயந்து தமிழ்நாட்டின் உரிமைகளை அடகு வைத்தது போல எஸ்ஐஆருக்கு வக்காலத்து வாங்குவது ஆச்சரியமில்லை எனவும் அவர் கூறியுள்ளார். உட்கட்சிகளில் கொடுக்கப்படும் நெருக்கடியால் பதற்றமாகி தன் இருப்பையும் காட்டிக்கொள்ள ஊடகத்தில் எதையாவது உளறி கொட்டிக் கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மக்களை சந்தித்து தேர்தலில் வெற்றி பெற முடியாத கோழைகள் சிறுபான்மையினர், பெண்கள், பட்டியல் இனத்தவர்களின் வாக்குரிமையை பீகாரில் பறித்தது போல் தமிழ்நாட்டிலும் பறித்து விடலாம் என பாஜக சதி செய்வதாகவும் ஆர் எஸ் பாரதி குற்றம் சாட்டியுள்ளார். எத்தனை தில்லுமுள்ளுகளை செய்தாலும் சரி, எத்தனை குறுக்கு வழிகளில் வந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் பாஜகவின் சித்த விளையாட்டும் வெற்றி பெறாது எனவும் பழனிசாமியின் பகல் கனவும் பலிக்காது எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.